மட்டும் வந்தா அது பேய் இல்ல, அதுக்கு பேரு வவ்வால். கரெக்டு, அதுதான் சரி. கேட்டேடாடி.
நம்மளை விட 5 தலைமுறை முன்னாடி இருக்காங்க அமெரிக்காவில், அமெரிக்காக்காரங்க. அவங்க மட்டும் எப்படி நம்புறாங்க?
நான்லாம் பேய் படம்லாம் பார்த்து பயந்ததில்லை, நீங்க வேற.
அவங்க இருக்குன்னு நம்புறாங்களே.
1 மணிக்கு நைட் ஷோ போய் பார்த்து நான்லாம் அசர்ந்ததே இல்லை. இத்தனைக்கும் பின்னாடி உள்ள ஆளே கிடையாது, காலியா இருந்தது மேல. அதுவும் நாங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்களாம். அதாவது நம்மகிட்ட பேய பயந்து போயிடுங்க போங்கங்க. வந்துட்டான்டா ஃபேக் ஐடி. ஏய் மோமோஸு மோஸு போடா அப்படி மவுஸு. கடவுள் நம்பிக்கை. ஓ, ஜெயபிரகாஷ்க்கு நிறைய இருக்கு போல இருக்கு. ரமேஷ்குமார் ஒழுங்கா போயிரு.
இன்னைக்கு நம்ம கொல்லிமலையில சித்தர் இருக்காங்க, கண்ணுக்கே தெரியாம இருக்காங்க.
ம்.
ஆனா பேசுற குரல் மட்டும் கேட்கும். வேணா போய் செக் பண்ணி பாருங்க.
கார்த்திக் தம்பி சாம்பார்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அவன் ஒரு ஃபேக் ஐடி பிரதர், அவன் ஒரு ஃபேக் ஐடி. ஃபேக் ஐடிங்க தொல்லை பெரிய இம்சை. நைட் ஆனா வந்துடுவானுங்க, பகலே தான் வரானுங்க. உங்களுக்கு என்ன வேலை? சாக போற கடைசி. என்னடி அந்த கௌதம் போட்டிருக்கான், புரியலையே.
என்ன என்ன அமெரிக்க டெக்னாலஜி முன்னாடி இருக்காங்க,
ஹாய். ம்.
அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. ஆனா
பரமேஸ்வரன் வாங்க பிரதர், வணக்கம்.
அது வேணா இருக்கலாம். ஆள் வந்து அங்க அவங்க பட்டன் தட்டுனா எல்லாம் நடக்கணும் அவங்களுக்கு வேலை, புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு டெக்னாலஜி வரல.
ஓகே அலெக்ஸ், என்ன படம் பேர்? இருங்க வரேன், எங்க மாமாட்ட சொல்றேன், இருங்க ஒரு நிமிஷம்.
நமக்கு டெக்னாலஜி இன்னும் வரல.
டாடிமா அலெக்ஸ் ஒரு படம் கொடுத்தாங்க பாரு டாடிமா. டெத்து சைலன்ஸா என்னது
ஆமா,
அது? என்ன படம் டாடி பார்த்துட்டு இருக்கீங்க?
பார்க்கலையே. அந்த பிக்சரை பார்த்ததான் ஞாபகம் வச்சாதான் தெரியும்.
ஞாபகம் வச்சுக்கோ. ம். அது அவ்வளோ மெர்சலாக இருக்காமே. மேடம் உங்களுக்கு பிடித்த உணவு எது? இல்லாடி எனக்கு என்ன பிடிக்கும் இப்போ?
உங்களுக்கா எப்பயுமே சிக்கன் தான் பிடிக்கும்.
இல்லை, அப்பப்போ மீன் பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும்.
பார்த்துக்கங்க, எல்லாரும் பார்த்துக்கங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. என்ன பிடிக்கணும் ஒரு வார்த்தை சொல்ல.
டேடிமா சாப்பாடு தான்டா சொன்னாங்க, ஒழுங்கா பாடுறா டேய்.
மீன் மீன் பிடிக்குமா, கறி பிடிக்குமா?
ஏன்டா உன்னை தட்டுல வச்சு அதை திங்க முடியும்? என்னடா பேசுறாங்க? போட்டாங்கல்லடா தெளிவா தான்டா.
அட்லீஸ்ட் இப்படி கிள்ளியாச்சும் தின்னாங்க.
தாங்க மாட்டேடா நீ, ஏன்டா இப்படி பண்ற? போடா அப்படி இம்சை பண்ணாதடா, போடா.
போன்.
கரெக்டா சொன்னீங்க கார்த்திக். அவனுங்க அப்படிதான் வேலை அவனுக்கு. கண்டிப்பா போட்டு விட்டு பிளாக் வச்சு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃபேக் ஐடி வெளில போங்க. டாடிமா, எனக்கு இப்பயே சாமி ஆடுது, எனக்கு தூக்கம் வருதுமா.
தூங்கிடாத.
யாரா இருக்கு, எனக்கு டயர்டா இருக்கு.
காலையில லேட்டா கூட எழுந்திரிச்சு.
அதை ஏன் லைவ் நான் போடுறேன் டாடி, நீங்கள் don't worry.
இந்த ஒரு அரை மணி நேரம் போடலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 11 நைட்டு இப்போ எப்படி நாளைக்கு லீவு தானே, கொஞ்சம் லேட்டாக கூட திருப்பி நான் போடுறேன்றேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா.
இப்ப போடாம விட்டாத துணியெல்லாம் அப்படியே போயிடும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போறேன்றேன்.
ம்.
வேணாம் வேணாம்.
இப்ப நீ முடிச்சுட்ட.
11 தானே ஆகுது, 11:30க்கா வரேன் நான். கட் பண்ணிடுறேன் நான்.
சரி, இது முடிச்சுட்டு.
ஹாய் பிரபு. தமிழ்லையும் டப்பிங்கில் இருக்கான் டாடி.
ஓகே ஓகே, நான் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன் அந்த படம். Dead silence.
ம்.
நான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்.
மிக்கி தானே உங்க நீங்க போட்டிருக்கீங்க. நமக்கு பிடிச்சவங்ககிட்ட நம்ம உண்மையா இருந்தா நமக்கு அவங்க உண்மையா இருப்பாங்கன்னு நம்பணுங்க, அவ்வளவுதான். மத்த யாரையும் நம்பக்கூடாது. அவ்வளவுதான். சிம்பிளா ஒரே வார்த்தை. ஸ்பேனர் வேலு நல்லா இருக்கா? கோடங்கலம் போடங்க போங்கடா. Good night, good night Karthi தம்பி, பாய்.